Samugam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பாராளுமன்ற அமர்வுகள் இந்த வரவு செலவு திட்டத்தின் மீதான விவாதம் இடம்பெற்றிருந்தது. இன்றைய தினமும் இடம்பெற்றிருந்தது. இதிலே Ganemulla Sanjeewaவின் படுகொலை தொடர்பான விவகாரம் சூடுபிடித்திருந்தது. இது தொடர்பாக இன்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் உரையாற்றியிருந்தார். அதில் பல்வேறு கேள்விகளை அவர் எழுப்பியிருந்தார். உண்மையிலேயே இலங்கையினுடைய திறமையின் காரணத்தினால் தான் அந்த குற்றவாளி Ganemulla Sanjeewaவை சுட்டு கொலை செய்த அந்த குற்றவாளி பிடிக்கப்பட்டாரா என்கின்ற ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். அதை காட்டிலும் Ganemulla Sanjeewa விவகாரம் தொடர்பாக தற்பொழுது பல்வேறு அறிவிப்புகள் வெளியாக இருக்கின்றன. புதிதாக அந்த பெண் குற்றவாளி தொடர்பிலே தகவல் வழங்குபவர்களுக்கு சன்மானம் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு Ganemulla Sanjeewaவினுடைய இடத்தை கைப்பற்றுவதற்கான போட்டி ஏனைய பாதாள உலக குழு தலைவர்களுக்கிடையே இப்பொழுது ஆரம்பித்திருப்பதாகவும் அறிய கிடைத்திருக்கின்றது. இதேவேளை இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே உரையாற்றியிருக்கக்கூடிய கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் எம்பி சில முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். கிழக்கு மாகாணத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நிதி தொடர்பாக அவர் உரையாற்றியிருக்கின்றார். குறிப்பாக இந்தியாவினால் வழங்கப்பட்ட நிதி அம்பாறைக்கு கிடைக்குமா என்று அவர் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். இது தொடர்பான விடயங்களை இந்த காணொலியிலே பார்க்கலாம்.
சந்தேக நபரை நீங்கள் போட்டோ வெளியிட்டு நீங்கள் வீரர்களாக காண்பித்திருக்கின்ற அவ்வாறான போட்டோக்களை போட முடியாது.
Clear points.
Point එක පොයින්ට් එකක් නෑනේ.
Uh, ninety-two two. Um, but for the Tamil minority, you are looking at the uh, standing orders.
point of order එකක් නෑනේ.
Why, why this is happening in our country?
அந்த வைத்தியசாலைக்கான ஒதுக்கப்பட்ட நிதி என்பது தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தது. தமிழ் பிரதேசத்திலே இருக்கிற மிக முக்கியமான ஆதார வைத்தியசாலைக்கான வைத்தியசாலைக்கான அந்த நிதி திருக்கோயில் வைத்தியசாலைக்கு ஒதுக்கப்படுவதில்லை. ஆனால் ஏனைய வைத்தியசாலைக்கு அரசியல்வாதிகளினாலே அது கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது.
நேற்றைய தினம் சமூக வலைத்தளங்களிலே இந்த நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை நடத்திய சூத்திரதாரியினுடைய புகைப்படங்கள் வைரலாகி இருந்தன. நெட்டிசன்கள், சமூக வலைத்தள பாவனையாளர்கள் அவருடைய புகைப்படத்தை ஒரு திரைப்பட கதாநாயகனுக்கு இணையாக பரவ விட்டிருந்தார்கள். அது தொடர்பாக பல்வேறு பதிவுகளையும் அவர்கள் இட ஆரம்பித்திருந்தார்கள். இது தொடர்பாக இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் மிக காட்டமான கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். எப்படி ஒரு துப்பாக்கிதாரியை, மிக பாரிய ஒரு குற்றத்தில் ஈடுபட்ட ஒருவரை இப்படி பொதுவெளியிலே பொதுப்படையாக இவ்வாறான பதிவுகள் மூலம் அவரை ஊக்குவிப்பது போல அல்லது அந்த செயலை ஊக்குவிப்பது போன்ற பதிவுகளை இட முடியும், அதனை முதலில் விசாரியுங்கள் என்று அரசாங்கத்தை நோக்கி அவர் கூறியிருந்தார். அது மட்டுமில்லாமல் Ganemulla Sanjeewa கொலை செய்த அந்த துப்பாக்கிதாரியை பிடிப்பதற்கு நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள்ளே பிடித்திருந்தார்கள். அதனை அந்த விடயத்தை இட்டு நாங்கள் சந்தோஷப்படுகின்றோம். ஆனால் துபாயிலே இருக்கக்கூடிய இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்கள் வழங்கிய தகவல்களின் காரணத்தினால்தான் அவரை விரைவாக கைது செய்யக்கூடியதாக இருந்தது. மற்றும்படி எங்களுடைய திறமையினால் அவர் பிடிக்கப்படவில்லை என்று ஊடகங்கள் செய்தி வெளியிட்டதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தெரிவித்திருந்தார். அதேவேளை அந்த கொலைக்கு உடந்தையாக இருந்த பெண்ணை உங்களால் கைது செய்ய முடியவில்லை அல்லவா என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். ஆகவே அந்த பெண்ணை கைது செய்வதற்கு விரைந்து நடவடிக்கை எடுங்கள் என்றும் அவர் தன்னுடைய உரையிலே கூறியிருந்தார். தற்பொழுது அந்த பெண்ணை பிடிப்பதற்கான நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. போலீசார் அந்த பெண் தொடர்பாக தகவல் வழங்குபவர்களுக்கு வெகுமதியை அறிவித்திருக்கின்றார்கள். இஷாரா செவ்வந்தி என்று அழைக்கப்படுகின்ற அந்த குறித்த பெண் தொடர்பான தகவல்கள் தருபவர்களுக்கு வெகுமதி வழங்கப்படும் என்று தற்பொழுது கூறப்பட்டிருக்கின்றது. இந்த பெண் சட்ட புத்தகத்திற்குள் துப்பாக்கியினுடைய வடிவத்திலே ஒற்றைகளை வெட்டி அதற்குள் துப்பாக்கியை வைத்து அந்த கொலை குற்றத்திற்கு உடந்தையாக உதவி புரிந்திருக்கின்றார். பின்னர் சம்பவம் இடம்பெற்றதன் பின்னர் இருவரும் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவரும் குறித்த பெண்ணும் இணைந்து ஒரு முச்சக்கர வண்டியிலே ஏறி தப்பித்திருக்கின்றார்கள். ஆடையகம் ஒன்றிற்கு சென்று ஆடைகளை மாற்றி அங்கிருந்து அவர்கள் தனித்தனியே சென்றிருப்பதாக தகவல்களை அறிய கிடைக்கின்றன. இந்தியாவிற்கு தப்பி செல்வதற்கு முயற்சித்ததாகவும் கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணத்திற்கு வருவதற்கு முயற்சி செய்திருந்ததாகவும் கூறப்படுகின்றது. இதேவேளை அவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். இந்த நிலையில் இந்த விடயம் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே பேசப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் அவர்களினால்.
எங்களுடைய போலீஸ் பொறுப்பான அமைச்சரிடம் கேட்க விரும்புகின்றேன். நாங்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் இந்த மிக திறமையாக குற்றவாளியை கைது செய்ததற்காக நாங்கள் சந்தோஷப்படுகின்றோம். இன்னும் அந்த பெண்ணை கைது செய்திருக்கவில்லை. அவர் நீர்கொழும்புக்கு சென்று அவர்கள் இரண்டாக பிரிந்து ஆஹ் குற்றவாளிதான் வேறு பக்கமாக செல்கின்றார் துப்பாக்கிதாரி. ஆனால் நீங்கள் ஊடகங்கள் நேற்று இரவு செய்திகளில் குறிப்பிடுகின்றார்கள், துபாயில் இருந்து அந்த துப்பாக்கிதாரியை காண்பித்தபடியினால் தான் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும், அது எங்களுடைய திறமையின் அடிப்படையில் துபாயிலே இருந்து பாதாள உலகத்தினர் காட்டி கொடுத்தபடியினால் தான் கைது செய்யக்கூடியதாக இருப்பதாக குறிப்பிடுகின்றது ஊடகங்கள். நாங்கள் கூறவில்லை, எங்களுடைய திறமை அடிப்படையில் அல்ல, துபாயினுடைய திறமையினால் தான் கைது செய்யப்பட்டதாக தான் குறிப்பிடப்படுகின்றது. இன்னும் பெண்ணை கைது செய்ய முடியவில்லை அல்லவா? எவ்வாறு கூறினாலும் சந்தேக நபரை நீங்கள் போட்டோ வெளியிட்டு நீங்கள் வீரர்களாக காண்பித்திருக்கின்ற அவ்வாறான போட்டோக்களை போட முடியாது.
கைது செய்கின்ற போது அவர் லவ் பண்ணுகின்ற போன்று போட்டோக்களை போட்டு அவ்வாறு போட்டிருக்கிறார். யார் அவ்வாறு போட்டது? அவ்வாறான ஒரு பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டுக்குரியவரை லவ் பண்ணுவது போன்றல்லவா சித்தரித்து வீரராக சித்தரித்தல்லவா நீங்கள் புகைப்படங்களை வெளியிட்டிருக்கின்றீர்கள். அது தொடர்பாக நீங்கள் விசாரணைகளை முன்னெடுங்கள் கௌரவ அமைச்சர் அவர்கள்.
இதேவேளை இன்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா ஒழுங்கு பிரச்சினை என்று கூறி உரையாற்ற முற்பட்ட வேளை குழுக்களின் பிரதி தவிசாளர் குறுக்கிட்டு அது ஒழுங்கு பிரச்சினை அல்ல என்று கூறியதனால் ஒரு குழப்ப நிலை ஏற்பட்டிருந்தது. அவர் உரையாற்ற முற்பட்ட வேளை அவருக்கான சந்தர்ப்பம் அப்பொழுது இல்லாததன் காரணத்தினால் அவர் மறுக்கப்பட்டிருந்தார். அவருக்கான பேச்சு மறுக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து அவர் காரசாரமாக சில விடயங்களை அங்கே பேசியிருந்தார். ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நேரத்தை வழங்குகின்றீர்கள், நான் ஒரு கட்சி தலைவராக இருக்கின்றேன், தமிழ் மக்களுக்கான சந்தர்ப்பம் வரும்பொழுது மட்டும் நிலையியல் கட்டளைகளை நீங்கள் பார்க்கின்றீர்கள் என்று அவர் உரையாற்றியிருந்தார்.
Clear points.
Point එක පොයින්ට් එකක් නෑනේ.
Uh, ninety-two two. Um,
ඔව්, ඒක මේ වයලේෂන් එකක් ඈ, ස්ටෑන්ඩින් ඕඩර් වයලේෂන් එකක්.
Madam, may හැමෝට, uh, may, I'm, I'm, I'm a party leader, so let me speak for one minute. You are granting opportunity to other members, but for the Tamil minority, you are looking at the uh, standing orders.
A point of point of order එකක් නෑනේ.
Why, why this is happening in our country? So you should let us to speak. That day there was a, there was a person allowed, and you are allowing the other people, but.
කාලය කළමනාකරණය කරගන්න ඔව් සිද්ධ වෙනවා. ආනන්ද විජේපාල ඇමතිතුමා, ඔබතුමා කතා කරන්න.
ගරු නියෝජ්‍ය කාරක සභා සභාපතිතුමියනි.
வரவு செலவு திட்டத்தின் மீதான விவாதங்கள் பாராளுமன்றத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. கிழக்கு மாகாணத்திற்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பிலே அம்பாறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் சில கேள்விகளை முன்வைத்திருக்கின்றார். குறிப்பாக இந்தியாவினால் வழங்கப்படுகின்ற நிதி வடக்கு மாகாணத்திற்கு மிக பூரணமாக பரிபூரணமாக பயன்படுத்தப்படுகின்றது. இந்தியா இவ்வாறான உதவிகளை வழங்குவதை இட்டு நாங்கள் மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருக்கின்றோம், சந்தோஷப்படுகின்றோம். ஆனால் கிழக்கு மாகாணத்திற்கு ஒதுக்கப்படுகின்ற நிதி எவ்வாறு ஒதுக்கப்படுகின்றது, எந்தெந்த கருத்திட்டங்களுக்காக ஒதுக்கப்படுகின்றது, எப்படி அவை பெறப்படுகின்றது தொடர்பான விடயங்கள் தொடர்பிலே இந்த வரவு செலவு திட்டத்தில் தெளிவாக எங்கும் சுட்டிக்காட்டப்படவில்லை என்று பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் எம்பி தன்னுடைய உரையின் போது தெரிவித்திருந்தார். அது மட்டுமில்லாமல் அம்பாறை மாவட்டத்திற்கு இந்த நிதி கிடைக்குமா என்கின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். காரணம், அம்பாறை மாவட்டத்திலே பல்வேறு செயல் திட்டங்கள் செயற்படுத்தப்படுவதற்கு காத்திருப்பதாகவும் அங்கே பல்வேறு மக்களுக்கு தேவையான திட்டங்கள் இன்னமும் தாமதித்துக் கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இந்தியாவினால் ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நிதி அம்பாறைக்கு கிடைக்குமா என்று இன்றைய தினம் உரையிலே அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்.
மாவட்டத்துக்கு தமிழ் பிரதேசங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்றது.
மேலும் இங்கே ஒரு கருத்தை தெரிவிக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். இந்தியா அரசாங்கத்தினாலே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அவர்களின் அனுசரணையுடன் கிழக்கு மாகாணத்துக்கான அபிவிருத்தி வேலை திட்டங்களுக்கான வேலைகளை முன்னெடுப்பதற்காக ஒதுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அந்த ஒதுக்கப்பட்ட நிதி எந்தெந்த கருத்திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது, அது எந்தெந்த பிரதேசங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது, அது எவ்வளவு நிதி எந்தெந்த ப்ரொஜெக்டுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது, இது எங்களது மக்களுக்கு எந்த விதத்திலே பயனளிக்கப் போகின்றது என்கின்ற விடயம் இந்த வரவு செலவு திட்டத்திலே குறிப்பிடப்படவில்லை. விசேடமாக அம்பாறை மாவட்டத்திலே அதிகளவான பிரச்சனைகள் இருக்கின்றது. உண்மையாக இந்த இடத்திலே இந்திய அரசுக்கு எங்களது நன்றியை சொல்ல சொல்ல வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் எழுபத்தைந்து எழுபத்தைந்து கோடி ரூபா ஐஎன்ஆர் நிதி இந்தியா அரசினாலே கிழக்கு மாகாணத்துக்காக ஒதுக்கப்பட்டதாக நாங்கள் அறிகின்றோம். அதற்கான எம்ஓயும் கூட இன்னும் சைன் பண்ணப்படவில்லை. அப்படி இந்திய அரசினாலே அந்த ஒதுக்கப்பட்ட நிதி இலங்கை அரசாங்கம் அதனை கையாளுகின்ற பொழுது அம்பாறை மாவட்டத்திலே பல பிரச்சனைகள் இருக்கின்றன. எங்களது ஆதார வைத்தியசாலை, திருக்கோவிலில் இருக்கிற ஆதார வைத்தியசாலை, இந்த ஆதார வைத்தியசாலையானது கடந்த கால அரசினாலே, ஆட்சியாளர்களினாலே, அரசியல்வாதிகளினாலே அந்த வைத்தியசாலை அந்த வைத்தியசாலைக்கான ஒதுக்கப்பட்ட நிதி என்பது தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தது. அம்பாறை மாவட்டத்திலே அதிகளவான ஆதார வைத்தியசாலை இருக்கின்றது. ஆனால் ஏனைய ஆதார வைத்தியசாலைக்கு நிதி ஒதுக்கீடானது குவைத் ஃபண்டிலே அல்லது ஐக்கிய அரபு ராச்சியங்களிலே இருந்து வருகின்ற நிதி ஒதுக்கீடு என்பன தமிழ் பிரதேசத்திலே இருக்கிற மிக முக்கியமான ஆதார வைத்தியசாலைக்கான வைத்தியசாலைக்கான அந்த நிதி திருக்கோயில் வைத்தியசாலைக்கு ஒதுக்கப்படுவதில்லை. ஆனால் ஏனைய வைத்தியசாலைக்கு அரசியல்வாதிகளினாலே அது கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது.
வருகின்ற இருபத்தி ஐந்தாம் திகதி வரை இந்த பட்ஜெட் தொடர்பான விவாதம் பாராளுமன்றத்திலே இடம்பெற காத்திருக்கின்றது. அவை தொடர்பான நேரலை எங்களுடைய samugam ஊடகத்திலே தொடர்ச்சியாக வெளிவந்த வண்ணம் இருக்கின்றது. இந்த நேரலையை நீங்கள் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யலாம். தொடர்ச்சியாக இவ்வாறான செய்திகளுக்கு சமூகத்துடன் இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.